Hi friends, welcome to Lithi's Photobucket. இந்த ஆடி மாதம் எங்கள் வீட்லேயும் நாங்கள் கூழ் ஊற்றிருக்கோங்க. ஆமாம், ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் நான். கூழ் ஊற்றுறதுக்கான முதல் ப்ராசஸ்ஸே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு கூழ் முதல் நாள் நைட்டே வந்துட்டு ரெடி பண்ணிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு நாங்கள் கூழ் ஊற்றுவோம். ஸோ சனிக்கிழமை நைட்டே நம்ம வந்துட்டு கூழை காய்ச்சி வச்சிடணுங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம வந்துட்டு தண்ணி வேணுன்ற அளவு ஊற்றி கரைச்சி நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு ப்ராப்பரெல்லாம் பண்ண தெரியாது. எங்கள் அம்மா தான் செய்துட்ருக்குறாங்க. எங்கள் அம்மா சொல்ல சொல்ல நான் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கற்றுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம். கூழ் செய்கிறது ஆக்சுவலாக ஈஸி தாங்க. தண்ணி கொதிக்க வச்சுட்டு நொய்யரிசி போட்டுட்டு அது நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே மேலே எடுத்து ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. ஸோ அது ஒரு ஸ்டேஜ் வரும், அப்போ நல்லா பாலிஷாக தெரியும் நமக்கு, பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதாங்க. சிம்பிள் தான். நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேருக்குன்னா செய்திருவேங்க. இது கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிறதுனால எங்கள் அம்மாக்கிட்டேயே ஒப்படைச்சாச்சு. ஸோ தலையில் துணியெல்லாம் கட்டி முடி எதுவும் விழுந்துடாமல் இருக்கணும்னு பார்த்து பார்த்து செய்துட்ருக்குறாங்க. இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசாமல் சமைக்கணும், எச்சியெல்லாம் எதுவும் விழுந்துடாமல் இருக்கணும் அப்படின்லாம் நிறைய விஷயம் சொன்னாங்க அம்மா. வாசலில் தோரணம் கட்டுறதுக்காக மா இலையெல்லாம் பக்கத்துலேயே பறிச்சாச்சுங்க. ஸோ காலையிலேயே எழுந்திரிச்சி குளிச்சு முடித்த உடனே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்குறோம் நாங்கள், நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து. ஸோ நான் வந்துட்டு பயங்கர ஹாப்பி. ஏன்னா இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், நான் முதல் தடவையாக நான் வந்துட்டு கூழ் ஊற்ற போகிறேன். எங்கள் அம்மா வீட்டில் ஊற்றுவாங்க, பட் எங்கள் மாமியார் வீட்டில் ஊற்றாத காரணத்தினால நானும் ஸ்டாப் பண்ணிட்டேன், பண்ணுறதில்ல.
வீட்டு வாசலில் தோரணத்தை கட்டி அழகாக பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வாசலில் கோலம்லாம் போட்டு இதெல்லாம் ஒரு ஃபீலுங்க. செம க்யூட்டாக இருக்குல்ல, ஒரு ஃபெஸ்டிவல் லுக் மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் இதெல்லாம் நடக்குது, ஏதோ ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு பாசிட்டிவ் வைப் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வீட்டுக்குள்ளே வந்துடும். ஒரு சந்தோஷம் கட்டாயமாக கிடைக்கும் நம்ம எல்லாருக்கும். இந்த கண்ணாடி வளையல் போடுறது, இந்த வேப்ப இலை மா இலையெல்லாம் வச்சு ஒரு தோரணம் கட்டி ஒரு பூ வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் அந்த வாசனை எல்லாமே கலந்து பார்த்திங்கன்னா amman வந்து நம்ம வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு டிவைன் ஃபீலாக கிடைக்கிது. அது வந்து நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம செய்யும்போது அது ஒரு தனி ஃபீல் தான் நான் சொல்லுவேன். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணினேன். இந்த மொத்த வீடியோலையுமே சூப்பரான ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா karuvaatu kozhambuங்க. ஆமாங்க, நாங்கள் வந்துட்டு இந்த வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், முள்ளங்கி, தண்டுக்கீரை எல்லாத்தையும் அள்ளி போட்டு அது கூட நிறைய மொச்சக்கொட்டையும் போட்டு சூப்பராக ஒரு karuvaatu குழம்பு வைப்போங்க. அதுவும் இந்த சாமிக்குன்னு படைக்கும்போது அதனோட டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். வெறும் karuvaatu மட்டும் போட்டு குழம்பு மாதிரி வச்சோம்னா தாங்க சிலருக்கு வந்து பிடிக்காது, நீச்சு வாசனையாக இருக்கும். பட் இந்த மாதிரி எல்லா காயும் போட்டு நீங்கள் karuvaatu குழம்பு வச்சு கொடுங்க, கண்டிப்பாக வேணான்னு சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் போல் பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் தண்டுக்கீரை, முள்ளங்கி, அப்புறம் முருங்கைக்காய் இவங்க எல்லாத்தையும் போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து இதில் மேஜராக நிறைய அள்ளி போட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் மொச்சக்கொட்டையும் தாங்க. இது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்குங்க. தக்காளி வெங்காயம் அரிஞ்சு வைக்கிறது தாங்க இதில் வேலை. நான் வந்துட்டு தக்காளியை எடுத்துக்கிட்டேன். இதை ஈஸியாக வெட்டிடலாம் பாருங்கள், அதனால தான். அந்த பக்கம் பெரிய வெங்காயத்தை அரியிற வேலையை தங்கச்சிக்கிட்ட ஒப்படைச்சாச்சுங்க. அவங்க எனக்காக உதவி செய்துட்ருக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் கீரை வந்துட்டு பொரியல் எங்கள் அம்மா செய்துட்ருக்காங்க. முருங்கீரை வச்சு பொரியல் செய்துட்ருக்காங்க. கொஞ்சமாக வேர்க்கடலையை தூவி போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும் கீரை.
பூஜை சாமான் எல்லாத்தையும் மொதல் நாளே க்ளீன் பண்ணி எங்கள் அம்மா வந்துட்டு குங்கும மஞ்சள் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கீரையும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. வேலை முடிஞ்சிச்சு. கூழுமே மொதல் நாள் நம்ம செய்து வச்சுட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பால் பொங்கல். பால் பொங்கல், வெண்பொங்கல் எதனாலும் சொல்லிக்கலாம். இது வந்துட்டு கட்டாயமாக வைப்பாங்க, கம்பல்சரி தான் இது. ஸோ அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது வேறு என்னங்க, karuvaatu kozhambu தான். ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி போட்டுட்டு அது கூட காய் ஒவ்வொன்றா நம்ம சேர்த்து வேக வைக்க போகிறோம். சாமிக்காக சமைக்கிறோன்றதுனால எல்லா காயுமே சேர்த்து போட்டு செய்துட்ருக்குறோங்க. சப்போஸ் என்கிட்ட எல்லா காயுமே இல்லை, ஆனால் எனக்கு கொஞ்சம் செய்து சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மூணை மட்டுமே போட்டு கூட நீங்கள் வந்துட்டு குழம்பு வைக்கலாம். கொஞ்சமாக கருவாடு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நீச்சு வாசனை நிறைய வராது. குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு கட்டாயமாக பிடிக்கும். நாங்கள் இதை வந்துட்டு மொச்சக்கொட்டைன்னு தான் சொல்லுவோம். பட் மதுரையில் மொச்சக்கான்னு சொல்கிறாங்க. பச்சையாக இருக்க காயிலேருந்து எடுப்பாங்க. நாங்கள் வந்துட்டு பேக்கெட்டில் விற்கிற மொச்சக்கொட்டையாக வாங்கிடுவோம். இதை மொதல் நாள் நைட்டே ஊற போட்டுட்டோம் அப்படின்னா ப்ரெஷர் குக்கரில் அடுத்த நாள் வந்துட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னாலும் நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. கொதிக்க கொதிக்க செம்ம டேஸ்ட்டான நம்ம karuvaatu kozhambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கும்போதே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. நிறைய பேர் karuvaatu குழம்புன்னு சொன்னாலே மூஞ்ச சுழிச்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் இதனோட அருமை தெரியலன்னு தாங்க நான் சொல்லுவேன்.
அம்மா அம்மா அது என்ன லட்டுவா?
ஏன்ப்பா லட்டுலாம் இல்லை, அது பால் பொங்கல்ப்பா.
ம்.
பிள்ளைங்க கூழ்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து சாதம் வச்சு கொடுத்தேன். ஒரே இலையில சாப்பாடு போட்டு எல்லோரும் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குற அளவுக்கு இது ஈஸி கிடையாதுங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே நான் karuvaatu kozhambu கொடுத்து என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் பழக்கியிருக்கேன். அதனால தான் இன்றைக்கி அதை வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக பார்க்காம அவங்க ரொம்ப நார்மலாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பழக்கணுன்னு தான் நான் சொல்லுவேன். நைட்டுக்கு நான்வெஜ் வாங்கி சமைச்சு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றது உண்டு. படையல் வச்சும் சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நேற்று வச்ச karuvaatu குழம்பு சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. ஆமாம், மீன் குழம்பு என்ன டேஸ்ட்டு கொடுக்குமோ அதை விட பல மடங்கு டேஸ்ட்டு இந்த karuvaatu குழம்பு கொடுக்குங்க. அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். எங்கள் அம்மா நார்த் இந்தியாவை சேர்ந்தவங்க. பட் அவங்க எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கினால தான் நானும் இன்றைக்கி வரைக்கும் karuvaatu குழம்பு சாப்பிட்டுட்ருக்கேன். என் பிள்ளைங்களுக்கும் பழக்கியிருக்கேன் நான்.
karuvaatu குழம்புக்கு இவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் தேவையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. இது ஆக்சுவலாக நம்மளுடைய பழைய காலத்துலேருந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்ற ஒரு உணவு தான். நிறைய பேர் வந்துட்டு ரீசெண்டாக சாப்பிட்றேன், இது வந்து ஸ்மெல் வருது, இது எப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இது நிஜமாவே நம்ம உடம்புக்கு நல்லது தான், எந்த கெடுதலுமே கிடையாது. நாங்கள் சாமிக்காக குழம்பு வச்சு படைக்கும்போது கண்டிப்பாக ரெண்டு மூணு நாள் வச்சுருந்து தாங்க சாப்பிடுவோம். ஒரு நாளும் எந்த இதுவும் ப்ராப்ளமும் வந்த மாதிரி எனக்கு தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு இருக்குது பாருங்கள். என் லைஃப்பில் நான் கருவாடே சாப்பிட்டதில்லை. எனக்கு கருவாடே பிடிக்காது. குழம்பு சாப்பிட்டுப்பேன், காய் சாப்பிட்டுப்பேன், ஆனால் கருவாடு சாப்பிட மாட்டேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு, நான் கருவாடுமே சாப்பிட்ருந்தேங்க. இந்த குழம்புக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. என்ன தெரியுங்களா? இந்த குழம்பு நம்ம வீட்லையும் வைக்கலாம் தான், வந்துடும், நல்லாவே இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஆடி மாதம் சாமிக்காக கூழ் ஊற்றி இந்த குழம்பு படையல் வைக்கிறோம் பாருங்கள், அப்போ வர்ற ருசி எங்கேருந்து தான் வரும்னே தெரியாதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வார்த்தையால் சொல்லவே முடியாது. நாங்கள் வந்துட்டு நார்மலாகவே இப்படி கையில் வந்துட்டு கூழ், குழம்பு, கீரை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கையில் வச்சு தாங்க சாப்பிடுவோம். இதுதான் ட்ரெடிஷ்னலாக நாங்கள் பலகாலமாக சாப்பிட்டுட்டு வர்றது. ஸோ இது மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்காகவும் எடுத்துகிட்டு போகிறது உண்டு. வீட்டில் போய் நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் போல் குழம்பு, கூழ் இந்த மாதிரி பொரியல் செய்து வர்ற போகிறவங்களுக்கு ஆடி மாதம் அதுமா கப்பில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொடுங்களேன். ஒரு பத்து பேர் கொடுத்தா கூட போதும். கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் நடக்கும். அம்மனோட அருள் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.